குதம்பை சித்தர் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது கடன் பிரச்சனை தீர பரிகாரம். இந்த பரிகாரம் உங்களுக்கு ஏழு வாரத்திலிருந்து ஏழு மாதத்திற்குள் கடன் பிரச்சனையிலிருந்து மீட்டு வெளியே கொண்டு வர வழி செய்துவிடும். செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். அந்த நல்லெண்ணெய் தீபத்தில் ஏழு கொள்ளுப்பருப்பை போட்டு தீபம் ஏற்றி விநாயகர் கோவிலில் வைத்து விடுங்கள். விநாயகருக்கு பன்னீர் ரோஜாக்களை வாங்கி கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். இத்தோடு கட்டாயமாக அருகம்புல் இருக்க வேண்டும். கடனை அடைப்பதற்கு தடை வரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் கூட அந்த தடையை அகற்ற அந்த அருகம்புல் பார்த்து கொள்ளும். செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இந்த நேரத்தில் கோவிலுக்கு சென்று உங்கள் வேண்டுதலை வைத்து எனக்கு கடன் அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு வீட்டிற்கு வந்து ஒரு டப்பாவில் ஏழு கொள்ளுப்பருப்பை போட்டு கடனை அடைப்பதற்கு ஒரு சின்ன தொகையை அந்த டப்பாவில் போடத் துவங்குங்கள். வீட்டிற்கு இருக்கும் டப்பாவில் ஏழு கொள்ளுப்பருப்பை போட்டு அதில் வெறும் பத்து ரூபாய் சேமிக்க துவங்கினாலும் நீங்கள் கடனை அடைக்க தேவையான பணம் உங்களை வந்து சேரும் என்பது நம்பிக்கை. இந்த எளிமையான பரிகாரத்தை ஏழு மாதம் தொடர்ந்து செய்து வாருங்கள். கடவுள் துணையோடு உங்களுக்கு கடனை அடைக்க கண்டிப்பாக வழி கிடைக்கும்.